என்னப்பா?
வணக்கம். அட என்னப்பா ஒரே பரபரப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அரசியல், இவர் அங்க போயிட்டாரு, அவர் இங்க வந்துட்டாரு, இதை எல்லாத்தையும் மறந்துருங்க. இது எதுவுமே நமக்கு வேண்டாம். அரசியலும் வேண்டாம், பரபரப்பும் வேண்டாம். கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணலாமே. ஒரு குட்டி கதை சொல்லி கொஞ்சம் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த கதையின் மூலம் நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்க போகுது. இந்த கதையின் மூலம் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் கிடைக்க போகுது. அதுதான் உங்க வாழ்க்கைக்கான ஒரு சாவி. அந்த விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயம் வாழ்க்கையில வெற்றி அடையலாம், அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கலாம், எல்லா அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். அதுக்கு நம்ம மனசை மட்டும் கொஞ்சம் மாற்ற போகிறோம். அதை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஆகையால் அரசியல் பக்கம் திரும்பவே வேண்டாம். பிற எதுக்குயா பின்னாடி இவங்க படத்தெல்லாம் வச்சிருக்க அப்படின்னு கேட்கலாம். இவங்க படத்தை வச்சிருக்கிறதுக்கு அதை நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்கிற விஷயந்தான். நான் சிகரெட்டு நிறைய குடித்தேன், அப்போ எங்கள் அப்பா அதை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி ஒரு ரூமு முழுக்க சிகரெட்டு பெட்டிகளாக அடுக்கி வச்சு உனக்கு எவ்வளோ ஆசையாக குடிச்சுக்கடா அப்படின்ட்டாரு. நானும் குடிச்சு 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 ஊதி தள்ளுனேன். ஒரு கட்டத்தில் சி இது இவ்வளவுதானா அப்படின்னு வெறுத்து அன்னைக்கோட அந்த சிகரெட்டை விட்டுட்டேன். அதே மாதிரி தான் ஒரே அரசியல் அரசியல்னு பேசி இன்னும் நம்ம இந்த அரசியலை பேசவே கூடாது அப்படின்னா அவங்க படங்களெல்லாம் பார்த்தா தான் பேசாமல் இருக்க முடியும். அதுக்காக தான் அதை வச்சுருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கதை ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதைங்க. ஒரு அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டுல ஒரு மஞ்சனத்தி மரம். கேள்விப்பட்டிருக்கீங்களா மஞ்சனத்தி மரம்? நிச்சயமா நீங்க கிராமத்துல பிறந்தவரா இருந்தா அந்த காட்டுக்குள்ள போயிருப்பீங்க, வயலுக்குள்ள. அங்க அந்த மஞ்சனத்தி மரம் இருக்கும். அதுல நல்ல பச்சை கலரா ஒரு காய் காய்க்கும், அதுல கண்களா இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த பச்சை காய்கள் பழுத்து கருப்பு கலரா மாறிடும். அதை மஞ்சனத்தி பழம்னு சொல்லுவாங்க. அந்த பழம் உடலுக்கு பல விதத்துல நன்மைகள் செய்யுதுன்னு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி எதுவுமே தெரியாத காலத்திலேயே நாங்க அந்த மஞ்சனத்தி பழத்தை நிறைய சாப்பிட்டுட்டோம்.
சிறு வயதா இருக்கும்போது படிக்கிற பருவத்துல காட்டுக்குள்ள போனா அந்த மஞ்சனத்தி மரங்கள்ல தான் ஏறி விளையாடுவோம். ஏன்னா அந்த மரத்துல இருக்கிற பட்டைகள் பார்த்தீங்கன்னா சந்தனம் மாதிரியே இருக்கும். சந்தனத்தை கட்டியாக்கி வச்சு ஒட்டி வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த மரத்தோட பட்டைகள் ரொம்ப கனமா சந்தனம் மாதிரியே இருக்கும். அதுல ஏறி விளையாடுவோம். அதுல அந்த பழங்கள் பழுத்து இருந்துச்சுன்னா அதை பிடுங்கி சாப்பிடுவோம். பிடுங்கும் போதே நசிக்கிறோம், கரு கரு கருன்னு இருக்கும் கருப்பா. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு மறுநாள் மலம் கழிச்சிங்கன்னா அந்த மலம் கரு கருன்னு போகும். உடம்புல இருக்க அத்தனை வியாதியும் அது வெளியேற்றிரும். அந்த அளவுக்கு அந்த மஞ்சனத்தி மரம் பெயர் பெற்றதுங்க. அப்படித்தான் ஒரு அடர்ந்த காட்டுல அந்த மரம் இருக்குது. இந்த மரத்துல ஒரு இரட்டை வால் கரிச்சான் குருவியும் ஒரு அணிலும் வாழ்ந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த மரம் தான் அவங்களோட வீடு. அப்படி ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு அன்பா ஆதரவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு நாள் மதிய வேளை உச்சி வெயில் தலைய பிளந்தபடி வெயில் அடிக்குது. இந்த இரட்டை வாலு கரிச்சாங்குருவி இரை தேடி வெளியே பறந்து போயிருச்சு, ரிட்டர்ன் வரல. அப்படி வராத அந்த குருவிக்காக அணில் எதிர்பார்த்து காத்திருக்குது. காரணம், எப்பவுமே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சாப்பிடுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தூங்குவாங்க, ரெண்டு பேரும் தான் விளையாடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கரிச்சான் குருவியும் அந்த அணிலும் ரொம்ப இணைபிரியா நண்பர்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள நட்பு அந்த மாதிரிங்க. அப்ப அணில் யோசிச்சபடியே ஒரு குட்டி தூக்கம் போட்டுருச்சு. இந்த விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு, ஐயோ நண்பனை காணுமே, இரை தேடி போனானே, ஆளை காணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு தூக்கம் போட்டுருச்சு, ஒரு குட்டி தூக்கம். அப்ப ரெண்டு மனுஷங்க பேசுற சத்தம் இந்த அணிலோட காதுல வந்து விழுகுது. ரெண்டு மனுஷங்க பேசுற சத்தம் இந்த அணிலோட காதுல விழுகுது. அதை கேட்ட உடனே அதிர்ச்சி அடைஞ்ச அணிலு, ஆ இந்த காட்டுக்குள்ள மனுஷங்களா அப்படின்னு மிரளுது. மனுஷங்கனாலே ஒரே மிரட்சியா தான் இருக்குது. அந்த அளவுக்கு மனிதன் அனைத்து விலங்குகள்கிட்டையும் கெட்ட பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கிறான். ஐயோ இவன் வந்தா நம்ம வ வனத்தை வன வனவாசம் ஆக்கிடுவானே, சுத்தமா ஓச்சு கட்டிடுவானேங்கிற ஒரு பயம்தான் அந்த அணிலுக்கு. ஆனா கடைசியில அது நினைச்சதுதான் உண்மையாகும். அப்ப இந்த அணிலு மிரண்டு போய் மனுஷன் சத்தத்தை கேட்குதே அப்படின்னு டக்குன்னு தூக்கத்தை கலைச்சு மண்டையை தூக்கி பார்க்குதுங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழியில வந்த அந்த ரெண்டு பேரும் இந்த மஞ்சனத்தி மரத்தை பார்த்த உடனே நிழலு குளு குளுன்னு இருக்கு, இவ்வளவு தூரம் நடந்து வந்த களைப்புக்கு இந்த மஞ்சனத்தி மரத்தோட நிழலு ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்கான் அவங்களுக்கு. அப்ப இந்த மஞ்சனத்தி மரத்துக்கு கீழே கொஞ்சம் படுத்து இளைப்பாருன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட சொல்றான். சரிப்பா அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த மரத்துல இருந்தே ஒரு கொப்பை உடைக்கிறாங்க. உடைச்சு விளக்கமாருக்கு பதில் அந்த கொப்பு டக்குன்னு அந்த தரைய விளக்கமாற வச்சு கூட்டுன மாதிரி அந்த கொப்பை வச்சே சத்து சத்து சத்துன்னு தரையை அடிச்சு தள்ளுறாங்க கீழே கிடக்கிற இலை தலைகள் எல்லாம். அப்படி தள்ளிட்டு டக்குன்னு அந்த இடத்துல படுக்க போறாங்க. அப்ப அந்த இளைப்பாறிட்டு போகலான்னு அவன் சொன்ன உடனே இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் பேச பேச இன்னொருத்தன் ம் ம் எப்பவுமே ஒருத்தன் கதை சொல்ல ஆரம்பிச்சா நம்ம டயர்டுல இருப்போம். அப்ப ஆ ஆமா சொல்லு, ஆ ஆ ஆமா சொல்லு அப்படின்னு சிங்கா தட்டிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் கதை சொல்றவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்ப அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் ஊ ஊன்னு சொல்லுங்க, அப்பதான் அந்த கதையை எனக்கு சொல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்ப இவன் அரை தூக்கத்திலேயே ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்படி சொல்லும்போது அந்த அந்த மரத்தோட ஒரு கிளைய உடைச்சவன் அதை விளக்கமாற மாத்தி கூட்டிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்ப இந்த ரெண்டு பேரும் இந்த அணிலு கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி கேட்ட அணிலு ஒரு இடத்துல அவன் சொல்ற விஷயம் அணில ரொம்ப சாக்காக வைக்குது. என்ன சொல்றான்னா, இந்த மரத்தை வெட்டி வித்துறலாம், வித்துட்டா ஒரு மாசத்துக்கு தேவையான சாப்பாட்டு பிரச்சனை தீரும் அப்படின்னு ஒருத்தன் சொல்றாங்க. சொன்ன உடனே இவனும் ம் ம் அப்படின்னு ஒருத்தன் தூங்கிக்கிட்டே இருக்கான். அப்ப இவங்களுக்குள்ள என்ன கஷ்டமோ பாவம், பண கஷ்டம், வழி இல்லாம தான் அந்த காட்டுக்குள்ள அவங்களும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு. இந்த விஷயத்த சொன்ன உடனே அணிலுக்கு என்னாச்சா, ஏதோ தன்னோட இதயத்துல இடி விழுந்த மாதிரி இருந்துச்சாங்க. தன்னோட இதயத்துல இடி விழுந்த மாதிரி. ஏன்னா ரெட்டைவால் கரிச்சாங்குருவியும் அணிலும் கூடி வாழக்கூடிய ஒரு கூடு அந்த மஞ்சனத்தி மரம். அந்த மஞ்சனத்தி மரத்தையே வெட்டிடுவோம்னு நினைக்கிறானே அப்படிங்கிறப்ப அந்த விஷயம் கேட்ட உடனே இந்த அணிலுக்கு இதயத்துல இடி விழுந்த மாதிரி ஒரு வேதனை. அடா பாவிகளா, உங்களுக்கு நிழல் கொடுத்த மரத்தையே வெட்டணும்னு பேசுறீங்களே அப்படின்னு. இதுக்காக தான் மனிதனோட சத்தம் கேட்ட உடனே அந்த அணிலு அதிர்ச்சியாச்சு, ஐயோ மனுஷனா அப்படின்னு. அந்த மாதிரி இவன் விஷயத்த சொன்ன உடனே சரிடா பார்க்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் எந்திரிச்சு அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்ப காரணம் என்னன்னா, பல ஆண்டுகளா அந்த அணிலும் அந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவியும் இந்த மரத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயம் நம்ம ஏற்கனவே பேசின விஷயம்தான். அப்ப இவன் மரத்தை வெட்டணும்னு சொன்ன உடனே அதால தாங்கவே முடியல. இப்ப இந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி எதுக்காக அணிலுக்கு இந்த சாக்குனா, இந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி இருக்குல்ல, அது அழகா ஒரு மூணு முட்டைகளை விட்டு வச்சிருக்கு அங்க ஒரு கூடு கட்டி. அந்த கூட்டுக்கு பாதுகாப்பா தான் அணில் இங்கேயே இருக்கு. ரெட்டைவால் கரிச்சாங்குருவி வெளியே போயிருச்சுன்னா அந்த அணில் இங்க இருக்கும். அந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி இங்க வந்துச்சுன்னா தான் அணில் இறை தேடி வெளியே போகும். அப்படி ஒரு சூழ்நிலையை அந்த ரெண்டு பேரும் அவ்வளவு அந்நூனியமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இனம்தான் வேற வேற. அது ரெட்டைவால் கரிச்சாங்குருவி கருப்பு கலரா இருக்கும், பறக்கும். இது அணிலு, உடம்புல மூணு கோடு போட்ட அணிலு, இது ஓடதான் செய்யும், பறக்காது. ஆனா அந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள நட்பை பாத்தீங்களா? நீ இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன் வீடை, நான் இல்லைன்னா நீ பாத்துக்கோ. அந்த அளவுக்கு ஒரு அன்பான அழகான ஒரு நட்பு இந்த ரெண்டு உயிரினத்துக்குள்ளே இருக்கு. அப்ப இந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி விட்டு அந்த மூணு முட்டை தான் இப்ப அணிலுக்கு பெரும் கவலையை கொடுக்குது. இவங்க இப்படி பேசிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு வருவாங்களா, அடுத்த வாரம் வருவாங்களா, பத்து நாள் கழிச்சு வருவாங்களாங்கிற விஷயம் தெரியாது. ஆனா அந்த முட்டை இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும் அது பொரிக்கிறதுக்கு. அந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி விட்டு அந்த அழகான முட்டைக்குள்ள இருந்து மூன்று கரிச்சான் குஞ்சிகள் வரும். அதுக்கு பத்து நாட்கள் டைம் ஆகும். அப்ப இந்த அணிலு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிட்டது, கடவுளே பத்து நாளைக்கு இந்த திசை பக்கம் அவங்க வந்துடக்கூடாது, பத்து நாள் இல்ல, அது வள பிறந்து வளர்ந்து கொஞ்சம் ரெக்கைகள்லாம் வந்து பறக்கிற வரைக்கும் அப்படி இது மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ரெட்டைவால் கரிச்சாங்குருவி சல்லுன்னு பறந்து பிளேனு மாதிரி வந்து டேக்கப் ஆகி வந்து இறங்குதுங்க. வந்து இறங்குன கரிச்சாங்குருவி என்ன செய்யுதுன்னு நம்ம யோசிக்கணுங்க. என்ன செஞ்சுது? இப்ப நம்ம வீட்டுக்கெல்லாம் விருந்தாளி வராங்க. அந்த விருந்தாளி வரும்போது என்ன நம்ம எதிர்பார்ப்போம்? குழந்தைகளா இருக்கும்போது பைய ஏதாவது கொண்டு வராங்களா, அந்த பையில ஏதாவது பண்டங்கள் இருக்குதா, அப்படித்தானே எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்த கரிச்சாங்குருவி வந்து இறங்குது, அந்த ஒரு கிளையில வந்து உட்காருது தன்னோட கூண்டுகிட்ட. அணிலை பார்க்குது. அணிலு ஏதோ ஒரு சிந்தனையில இருக்குது. அதுக்கு என்ன சிந்தனை? அவங்க பேசுன மனக்கவலை தான் அதுக்கு சிந்தனை. இது கரிச்சாங்குருவிக்கு தெரியாது. அப்ப இந்த கரிச்சாங்குருவி அதுக்கு ஒரு சிகப்பு கலரா ஒரு பழத்தை கொண்டு வந்திருக்குதுங்க. அது வேற ஒண்ணும் இல்லை, கோவை பழம்.
கோவக்காய் கேள்விப்பட்டிருப்போம்ல, அது நல்ல சிகப்பா இருக்கு. நம்ம பழத்தை தொட்டோம்னா நசுங்கி போயிரும். ஆனா எங்கேயோ இருந்து இந்த கரிச்சாங்குருவி அந்த ப கோவை பழத்துல சிறு கீறல்கள் விழுகாம அப்படியே சாலிடா தன்னோட நண்பனுக்காக அணிலுக்காக கொண்டு வந்திருக்கு. கொண்டு வந்து அந்த அணிலுக்கு பிடிச்ச அந்த ஒரு சிவப்பு கோவை பழத்தை அணில தட்டி, இந்தாடா நண்பா சாப்பிடு அப்படின்னு கொடுக்குது. அப்ப அணில் யோசிச்சுக்கிட்டே இருந்தது, எப்படி இந்த மனுஷன் பேசின விஷயத்த இந்த கரிச்சாங்குருவி கிட்ட நம்ம சொல்றது அப்படின்னு யோசிக்குது. அப்படி யோசிச்ச அந்த கரிச்சாங்குருவி, என்ன நண்பா பலமான யோசனையா இருக்கு அப்படின்னு கரிச்சாங்குருவி கேக்குது. அட அது ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு அணில் சொல்லுது. சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வெளியே போனா சாப்பிட மறந்துடுவ, இந்தா இந்த கோவை பழத்தை சாப்பிட்டுட்டு நீ போயிட்டு வா, இருட்டுறதுக்குள்ள வந்து சேரு அப்படின்னு இந்த கரிச்சாங்குருவி சொல்லி அணில அனுப்பி வைக்குதுங்க. அணிலு நேரா எங்க போச்சு தெரியுமா? அது எப்பவும் போய் வணங்கக்கூடிய ஒரு வன தேவதை இருக்கிற இடத்துக்கு அந்த அணில் போகுதுங்க. அப்ப அந்த இடத்துக்கு போய் இந்த அணில் அங்க இருந்த ஒரு இலைய புடுங்கி அந்த இலையில ஒரு ரெண்டு பழங்களை வச்சு அந்த வன தேவதை கிட்ட வணங்குது. அப்ப என்ன வணங்கியிருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப அது என்ன வணங்கியிருக்கும்னா, எப்படியாவது இந்த என் மரத்தடியில வந்து ரெண்டு மனுஷங்க படுத்து கிடந்தாங்க, அவங்க இந்த மரத்தை வெட்டணும்னு பேசுனாங்க. அப்ப அந்த மா அவங்க இங்க வரக்கூடாது, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீ தீர்த்து வச்சிரு கடவுளே அப்படின்னு இந்த அணில் வேண்டி இருக்குது. அப்ப இது வேண்டின விஷயம் இருட்டுறதுக்குள்ள வேண்டிட்டு வந்துருச்சு மரத்துக்கு. வந்து அப்படியே நாட்கள் ஓடுது. இந்த விஷயத்தை அந்த அணிலும் மறந்துருச்சு. தன்னோட ரெட்டைவால் குருவி கரிச்சாங்குருவி கிட்ட விஷயத்த சொல்லவே இல்லை. நாட்கள் ஓடுது, முட்டைகள்ல குஞ்சு பொரிக்குது, குஞ்சிகள் கியா கியா கியான்னு காத்து அப்படியே திறந்துக்கிட்டு ஒரே கத்தல். அணிலு அதை அப்படியே தடவி கொடுத்து குஞ்சுகளை பாதுகாத்துக்கிடுது. இந்த இரட்டைவால் கரிச்சாங்குருவி அப்பைக்கப்ப வெளியே போய் என்ன பண்ணுது, அந்த குஞ்சுகளுக்கு தேவையான இரைகளை கொண்டு வந்து அப்படியே கியான்னு வாய் அந்த குஞ்சு திறக்கும் போது தன்னோட அழகால அந்த கரிச்சாங்குருவி அந்த குஞ்சோட தொண்டையில போய் இரைய வச்சுட்டு வருது. இதை அணில் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. இப்படியே அந்த குஞ்சுகளுக்கு இறக்கைகள் முளைக்குது. ஒரு கட்டத்துல அந்த குஞ்சுகளும் பறக்குது.
பறந்து நல்லா வளர்ந்துருச்சு, பெரிய நல்லா அடுத்து அது இரை தேட ஆரம்பிச்சிருச்சு, வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்துலதான் நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த அணில் போய் என்ன வேண்டுச்சு, ஆனா அந்த மனிதர்கள் இங்க வரவே இல்லையே, இந்த மரத்தை வெட்டுறதுக்கு அவங்க வரவே இல்லை. அப்ப இது எதனால என்ன நடந்துச்சுன்னு போய் நம்ம பார்க்கும்போது அங்க என்ன தெரிஞ்சுதுன்னா, அந்த ரெண்டு பேரும் விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் இல்லை விவசாயம் பண்றதுக்கு. அப்ப விவசாயம் பண்ண முடியலைன்னா வேறு வேலையை தேடி வெளியே போக வேண்டியது இருக்கு. அப்படித்தான் அந்த ரெண்டு பேரும் இந்த காட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் இந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் இந்த மரத்தை வெட்டிடுவோம்னு திட்டம் போட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இரவே போய் வன தேவதை கிட்ட இந்த அணில் வைத்த வேண்டுதல், அந்த வேண்டுதலுக்கு பலன் கிடைச்சிருச்சுங்க. அது என்ன வேண்டுச்சு அணிலு? அந்த ரெண்டு மனுஷங்களுக்கும் என்னமோ பிரச்சனை, அவங்க பிரச்சனையை தீர்த்துரு கடவுளே. அதே நேரத்துல என் நண்பன் கரிச்சாங்குருவி மூணு முட்டை விட்டுருக்கான், அது குஞ்சு பொறிச்சு அது நல்லா பறக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த அணில் போய் அந்த வனதேவதை கிட்ட வேண்டியிருக்கு. வனதேவதை என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு நைட்டே கடுமையான மழை பொழிய வச்சு அந்த விவசாயிகள் இருந்த ஊரை சுத்தி இருந்த நீர்நிலைகள்லாம் நிறைஞ்சிருச்சு தண்ணி. அந்த தண்ணி நிறைஞ்ச உடனே அந்த விவசாயிகளுக்கு இந்த மரத்தை வெட்டணுங்கிற எண்ணம் மறந்து விவசாயத்துல மூழ்கிட்டாங்க. நெல் பயிர் ஒரு பக்கம், பருத்தி ஒரு பக்கம், ஒரு பக்கம் காய்கறிகள், இப்படி விவசாயத்தை பண்ணி தொடர்ந்து அதுல மகசூல் அது இதுன்னு அப்படியே வளர்ச்சியை பார்த்து பூரிச்சு போய் விவசாயிகள் சந்தோஷத்துல அப்படியே மூழ்கிட்டாங்க. அதன் காரணமா அந்த விவசாயிகளோட மனசுல அந்த மரத்தை வெட்டணும்னு இருந்த எண்ணம் உதிக்கவே இல்லை அடுத்து. அதனால அவங்க அந்த காட்டுக்குள்ள வரவே இல்லை. இந்த கரிச்சாங்குருவிக்கு முட்டைகள் பொரிஞ்சு குஞ்சுகள் வளர்ந்து பறந்து அழகா வாழ ஆரம்பிச்சிருச்சு. ஆக மொத்தத்துல இந்த கதையின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம எவ்வளவோ மனிதர்களிடம் பழகலாம், ஆனா நமக்குள்ள இருக்கிற சுயநலம் எவ்வளவு பெரிய நண்பனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு சுயநலம் இருக்குது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க பொருளை அவனுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும்போது கூட அந்த சுயநலையே கொடுக்காதடா, அவன் உனக்கு திருப்பி தர மாட்டான் அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுக்கும் அந்த சுயநலம். நண்பனோ அடுத்தவனோ அவசரம் எனக்கு பசிக்குது ஒரு நூறுரூவா கொடுனா கூட நம்ம இல்லை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய மனிதர்களாக தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மனம் உவந்தும் கொடுக்கறது இல்லை, மனம் வெந்தும் கொடுக்கறது இல்லை. அப்படியாப்பட்ட சூழல் நம்ம வாழ்றது. ஆனா ஒரு சிலர் இருப்பாங்க, உதவின்னு கேட்ட உடனே தன்னோட வேலையை விட்டுட்டு போய் ஓடி போய் அந்த உதவியை செய்வான்.
நம்ம ஏதாவது சிக்கல்ல மாட்டியிருப்போம், அவனுக்கு ஒரு தொலைபேசி மூலமா தகவல் கொடுத்தா ஓடி வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அன்னைக்கு முழுவதும் சாப்பிடாம கூட அந்த இடத்துல நிற்பான். இது மாதிரி மனிதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி நண்பர்களை பெற்ற மனிதன் கொடுத்து வச்சவன். ஏன்னா அந்த நண்பன் வந்து இவனுக்காக அவன் வேண்டுவான், என் நண்பனுக்கு இந்த பிரச்சனையா இருக்கு கடவுளே, அதை தீர்த்து வச்சிருன்னு. அப்ப அந்த கடவுள் நிச்சயமா அதுக்கு உதவி செய்வார். ஆனா எனக்கு இதை கொடுத்துரு கடவுளே, எனக்கு அதை கொடுத்துரு கடவுளே, எனக்கு பெரிய பங்களா வாங்கிறணும் கடவுளே, நான் பெரிய காரு வாங்கிறணும் கடவுளே, ஏன் நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும் கடவுளே அப்படின்னு நீங்க ஆயிரம் வேண்டுதல்களை வச்சாலும் அந்த கடவுள் உங்களுக்கு காது கொடுக்கவே மாட்டாருங்க. எப்படி இந்த ஒரு உண்மையான நட்பு அணிலுக்கும் இரட்டைவால் கரிச்சாங்குருவிக்கும் இருந்ததோ, அந்த கரிச்சாங்குருவிக்காக இந்த அணில் போய் கடவுள்கிட்ட வேண்டுச்சு. கடைசி வரைக்கும் அந்த கரிச்சாங்குருவி கிட்ட வரப்போட ஆபத்தை சொல்லவே இல்லை, பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. எந்த சூழ்நிலையிலையும் இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு சொல்லலை, உனக்காக நான் வேண்டுனேன்னு சொல்லலை, ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லலை. இதுதாங்க ஒரு உண்மையான நட்பு. இது போன்ற நட்பை பகுத்தறிவு கொண்ட மனிதர்களாகிய நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம பார்த்தீங்கன்னா யாருக்கும் உண்மையா இருக்கிறது இல்லை, கடவுளுக்கும் உண்மையா இருக்கிறது இல்லை. ஆனா ஒரே அரசியல், சினிமா, விளையாட்டு, இப்படியே நம்மளோட சுயநல வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. நான் சந்தோஷமா இருந்தா போதும், இன்னைக்கு பொழுது எனக்கான பொழுதா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் எந்திக்கிறோம். அது போன்ற மனசை கொஞ்சம் தூக்கி தூர வச்சுட்டு நம்ம எல்லாருக்காகவும் வேண்டுவோமே, நம்ம எல்லாருக்காகவும் யோசிப்போம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுவோம். அப்படி மட்டும் இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையும் ஒரு சொர்க்க பூமியா மாறுங்க. நீங்க எதிர்பார்க்காததெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அரசியலே பேசக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிடுறேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட வாக்குறுதியில ஏராளமான வாக்குறுதிகள் செய்யவே இல்லைன்னு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொன்னதை செஞ்சிட்டோம், சொல்லாததை ஏராளமா செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி தான் நம்மளும் வாழ்க்கையில நிறைய பேருக்கு உதவணும், சொல்லாமலே பல நன்மைகளை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த கதை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது. நான் கற்றுக்கொண்ட கதையை உங்களிடம் வந்து கொடுத்து விட்டேன். என்னைக்கும் நான் கற்றது கைமண் அளவுன்னு தான் நான் நினைக்கிறவன். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. ஆனா நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினைக்கிற குணம் எனக்கும் உண்டு, என்னை சார்ந்தவர்களுக்கும் உண்டு, நிச்சயம் உங்களுக்கும் உண்டு என்பதுதான் என்னோட எண்ணம். இந்த கதையை நீங்க உங்க குழந்தைகள்கிட்ட சொல்லுங்க, உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டிய அன்பானவர்கள்ட்டெல்லாம் சொல்லுங்க. ஏதோ ஒரு வகையில நிச்சயம் அந்த கதை அவர்களின் மனதில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்மளும் அந்த அணில் மாதிரி வாழுவோமே. இந்த உலகம் கொஞ்ச நாளைக்கு தாங்க நம்மளை இங்க வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளும் இந்த இடத்த விட்டு காணாம போயிடுவோம். நான் ஏற்கனவே போட்ட ஒரு பதிவு தான், நடிகர் ராஜேஷை பத்தி ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அவரோட வாழ்க்கையில அவரோட இறுதியா எடுத்த முடிவு உண்மையிலேயே நம்மளையும் அந்த கல் நெஞ்சத்தையும் கலங்க வச்சிருச்சு. தன் மனைவி மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர் ராஜேஷ். அந்த ராஜேஷ் அவர்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தனது மனைவிய இழக்கிறாரு, மரணம் அடைகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திரு ராஜேஷ் அவர்களின் மரணம். அப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல தன் மனைவியின் கல்லறையை பூக்கள் போட்டு பூஜித்து அதை அப்படியே பராமரிச்சுக்கிட்டே வராருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு நாள் அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்படுது. உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்து அந்த ஆம்புலன்ஸ்ல அவரை அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவமனைக்கு போகும்போதே அவரோட உடல் பிரியுது. அவருக்கு ஒரு மகன் ஒரு மகள். அப்ப அவரோட நல்லடக்கத்தை எப்படி பண்ணுனாங்கிறதா விஷயம். தன் மனைவியோட அந்த கல்லறை அதை பாதுகாத்துக்கிட்டு வந்தார்ல, இறந்த பின்னும் நான் என் மனைவி இருந்த இடத்துல தான் இருக்கணும், அவளோட மடியில தான் நான் தூங்கணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஆகையால என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவர் அந்த அம்மாவோட கல்லறையில ஒரு பெரிய துளையிட்டு இவரையும் அந்த துளை வழியா அந்த கல்லறைக்குள்ளேயே சமாதியா அந்த உடலை வச்சு அடக்கம் பண்றாங்கங்க. உண்மைக்கே இதுதானங்க அன்பு, இதுதானே காதல். எத்தனையோ வேற வேற பெண்களை காதலிக்கிறதுக்கு பேர் காதல் இல்லை, அந்த மனசுல வர்ற அன்புக்கு பேர் காதல் கிடையாது. ஆனா இந்த அவங்க இறந்த பின்னும் அவங்க மேல வச்சிருக்கிற அன்பு தொடருது பாருங்க, மனைவி மேல. அதுதான் உண்மையான காதல். காதலர் தினம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நிச்சயம் உங்களோட மனைவிக்கு ஒரு நல்ல பரிசு வாங்கி கொடுங்க. அந்த காதல் துளிர்விடும். அதுதான் உண்மையான காதல். எப்படி ராஜேஷ் தன் மனைவி இறந்த பின்னும் தன்னோட மனைவியோட மடியில தான் இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல போய் அவர் அடைக்கலமானாரு. அது மாதிரி ஒவ்வொரு கணவன்மாரும் தன் மனைவியை காதலிங்க, இறுதி வரை தன் மனைவி கூட இருக்கணும்னு நினைங்க. அதுதாங்க ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு தத்துவம். இந்த விஷயத்தை சொல்லிட்டு நமக்கு வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்த்துட்டு முடிச்சுக்கிடலாம். நாளைக்கு ஒரு புதிய தகவலோட நம்ம சந்திக்கலாம். Sanchika hi, Subramanian hi, Teresa the M K D M K,
எல்லாரும் வந்து உன்னை பாராட்டி
Ram Charan designer,
நீ
Jesu Raja the protector of Tamil Nadu, Muthuvel Karunanidhi and Stalin are the ones who say that D M K will definitely win in two thousand twenty six. அரசியலே இன்னைக்கு பேச வேண்டாம்னு நினைச்சாலும் அரசியல் இல்லாமல் இங்கே என்னங்க பேச அப்படின்னு நிறைய பேர் அரசியலை பற்றி தான் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட மனைவி, உங்கள் குழந்தைகள், அவங்கள பற்றி யோசிங்களேன். அவங்களுக்கு பிடித்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கொடுத்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாகும். ஆனால் நம்ம அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது நீங்கள் அரசியலை பற்றி பேசுறது. ஆனால் நம்ம அதை தான் செய்வோம். அப்படிங்கிறப்ப நமக்குள்ள வெறுப்பு தான் வரும். ஆகையால் கொஞ்சம் நம்ம இந்த அரசியலை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை ருசிச்சு ரசித்து பார்த்தா அது ரொம்ப ஒரு சொர்க்கம் மாதிரி சுகத்தை கொடுக்கும்.
தெளிவா எழுதணும் படிப்புல. ரோமன் லெட்டர் கரெக்டா வரணும். இந்த ரெண்டு விஷயத்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோ. நீ செய்கிறது நீ வந்து அடிப்படையா ரெண்டு வேணாமே, இந்த வேணாம். படிப்பு வந்து மூணாவது, சரியாடா? நாலாவது உன் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும்.
Jesu Raja brother, keep talking, where listening listening.
Just one மந்த்ல நீ படிக்க போற, சிக்ஸ் மந்த்ஸ்ல எழுத போற.
தெரியலடா. ஏப்ரல்ல ஃபர்ஸ்ட் முடியுது, மே
நான் என்னைக்கும் ஒரு வீடியோவில் இறுதியாக தாங்க அந்த கமெண்ட்ஸை பார்க்குறதே. நம்ம ஏன்னா நிறைய விஷயங்களை நோட்ஸ் எடுத்து கொண்டு வந்து பேசுகிறோம். அப்போ முழுமையாக நம்ம விஷயத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸுக்கு நம்ம பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். ஆகையால் தான் இடையில நான் அந்த கமெண்ட்ஸை படிக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
Will you read the comment அப்படின்னு ஜேசுராஜா கேட்டிருக்கிறாரு. அதற்கான பதில் இது.
அதுவும்
கந்தன் சாமி, தமிழ் நேஷனலிஸ்ட் ஐயா ராஜேஷ், சரியான ஒரு இதுதான். திரு ராஜேஷ் அவர்கள் தன்னோட சினிமால பெரியாரோட கருத்துக்களையும் பதிவு பண்ணுவார். அதே நேரத்தில் ஒரு அறிஞர், அந்த அறிஞரோட பெயர் எனக்கு சரியா நினைவில்லை, அவரோட கருத்துக்களையும் பதிவு செய்வாருங்க. ஒரு சோசியலிச சிந்தனை கொண்டவர் திரு ராஜேஷ் அவர்கள். அதே மாதிரி அவர் நடிக்கிற படங்களும், அவர் ஹீரோவா நடித்து ரெண்டு படம் பேசும் வகையில் இருந்த படம். ஒன்று வந்து அருமையான படம், ஒன்று இலங்கேஸ்வரன். இலங்கேஸ்வரன் கதை வந்து நம்ம இதுவரைக்கும் ராமாயணத்துல ராமன் இலங்கை சீதையை கடத்தினதால ராவணனோட சண்டை செஞ்சார், இதுதான் நம்ம கேட்ட கதை. ஆனால் அந்த இலங்கேஸ்வரன் படம் பார்த்தோம்னா ராவணன் ரொம்ப நல்லவர்னு அந்த கதையில காட்டியிருக்கிறாங்க.
அவங்க வந்து எல்லா மெட்டீரியலும் வாங்கி வச்சிருக்காங்க.
ராவணன் ரொம்ப நல்லவராக காட்டியிருப்பாங்க. சீதை வந்து ராவணனோட மகளாக காட்டியிருப்பாங்க. அந்த மக காட்டுக்குள்ள போய் கஷ்டப்படுறது தாங்காம தான் தன்னோட மகளை தூக்கிட்டு போறாரு இலங்கைக்கு. ஆனா அந்த விஷயத்த யார்ட்டையும் ராவணன் சொல்லாததால தான் பெரிய சண்டையாயிருது. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட இலங்கேஸ்வரன் அப்படிங்கிற படத்தை திரு ராஜேஷ் நடிச்சு புகழ்பெற்ற படம்.
ம் அவ அம்மாவும் உட்காந்துதான் படிக்கிறான். ம்
மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது பிரம்மநாயகம்.
ஒரு மாச சேலரியே ஒன்னே கால் வாங்குறாரு எங்க சார். ம் எங்க சார் ஒன்னே கால் வாங்குறாரு. முதல் ஸ்டார்டிங் ஒன்னே கால் வாங்குறாரு.